இன்னும் சில தினங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க இருக்கிறது. அதிலும் இந்த ஜனவரி மாதத்தில் என்னவெல்லாம் ராசிகளுக்கு புதிய மாற்றங்கள் நடக்க இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்போம். அப்படி இந்த ஜனவரி மாதத்தில் பதிமூணாம் தேதி வரை சூரியன் தனுசு ராசியில் இருக்கிறார். ஜனவரி பதினாலு அன்று சூரியன் மகர ராசிக்கு மாறுகிறார். இதுபோல் இந்த மாதத்தில் பல கிரகங்களின் மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. அதாவது சுக்கிரன் கும்பராசியில் இருக்கிறார். மேலும் சுக்கிரன் ஜனவரி இறுதியில் மீன ராசிக்குள் நுழைகிறார். இது தவிர புதனும் ஜனவரி மாதத்தில் தனது ராசியை மாற்றுகின்றார். இந்த பல்வேறு கிரகநிலைகளின் அடிப்படையில் ராசிகளுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலில் இன்று ராசிகளில் முதலாக இருப்பது மேஷ ராசி. மேஷ ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் விளங்குகிறார். ஆகையால் இந்த மாதம் ஜனவரி அன்று மேஷ ராசிக்கு என்ற மாதிரியான விஷயங்கள் அனுகூலங்கள் நடைபெற இருக்கிறது என்பதை நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் ஜனவரி மாதத்தில் நாம் கவனம் செலுத்தி வாய்ப்புகளை புரிந்து கொண்டு அந்த வாய்ப்புகளுக்கு ஏற்றவாறு செயல்படுவது மிகவும் நல்லது. உரிதமான வேலைகளில் சில சிரமங்களையும் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆயினும் வேலைகளில் வருகின்ற பிரச்சனைகளை சரி செய்து நிதியில் எந்தவித சிக்கலும் இல்லாமல் பணவரவும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் மேஷ ராசிக்கு வரவிற்கு ஏற்ற செலவு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் சுப செலவுகள் சுப விரயங்கள் செய்வது நல்லது. ஆரோக்கியம் இந்த மாதம் மிகவும் திருப்தியாகவே இருக்கும். உடல் நலையில் இதற்கும் ஒரு அக்கறை இருக்க வேண்டும். ஜனவரி மாதத்தில் தை மாதம் பிறந்தவுடன் வாழ்வில் மிகவும் முக்கியமான சில மாற்றங்கள் நடைபெற இருக்கிறது. ஆகையால் மேஷராசி நேயர்களே, இந்த மாசம் உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு மாதமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகவும் சந்தோஷமான பல அனுகூலங்களை பெற்று திருப்தியாகவே இருப்பீர்கள்.